அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து காய்கறி கடை வச்சிருந்த ஒரு நபரோட jathagam. அந்த காய்கறி கடை, பழக்கடை, பூக்கடை, பால், அரிசி, நூல், இந்த மாதிரி இதெல்லாம் சந்திரனோட கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் இதெல்லாம் வந்து சந்திரன் காரகத்துவம் கொண்ட தொழில். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சந்திரன் 4ஆம் வீட்டில் திக்பலத்தில் ஆட்சி அப்படிங்கிற வலுவில் உட்காந்துருக்காரு. 10ஆம் வீட்டோட தொடர்பில் வந்து இருப்பார். அதனால சந்திரனின் தொழில்களில் வந்து இவர் இருக்கிறாரு. அதே நேரத்தில் இவருக்கு சுபத்துவமான கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய ஒரே டிகிரி இணைஞ்சுள்ள செவ்வாயும் ஒரு டிகிரி பார்வையில் உள்ள ஆட்சி பெற்ற சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் முதல் நிலை சுபத்துவம், செவ்வாய் வந்து இரண்டாம் நிலை சுபத்துவம், அந்த மாதிரி அடிப்படையில் வரும். ஆனால் இவர் பண்ணிட்டு இருக்கிற தொழில் வந்து சந்திரன் ரீதியான தொழில்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பண்ண வேண்டிய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாய். செவ்வாய்னா வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இந்த மாதிரி கடைகள், மளிகை கடைகள்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடை வந்துடும். சுக்கிரன்கிறதுல வந்து டெக்ஸ்டைலு, ட்ரெஸ்ஸு கடை, பெண்கள் உபயோகப்படுத்துகிற காஸ்மெட்டிக் ஐட்டம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும். இதுதான் இவருக்கு வந்து சிறப்பான லாபம் தர்ற தொழிலாக வந்து இருக்கும். சந்திரன் வந்து ஒரு செகண்டரி ஆப்ஷன் மாதிரி தான். அதே நேரத்தில் சந்திரன் பெருசாக பாவத்துவமாக இல்லைன்னா கூட ஒரு 4ஆம் வீட்டில் திக்பலமாக ஆட்சியாகவும் இருக்கிறாரு. இந்த லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு 10ஆம் வீட்டோட தொடர்பில் இருக்கிறனால அவருடைய தொழில்களில் இருக்காரு. எந்த தொழிலில் இருந்தாலும் மெயினாக வந்து தசாபுத்தி அமைப்புகள் வந்து நல்லா இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை தான் நடந்துட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து ஒரு டிகிரி குருவுடைய பார்வையில் 7ஆம் இடத்துல உட்காந்து தான் தசை நடத்திட்டு இருக்கிறாரு. மாரகாதிபதி அப்படிலாம் வந்து கொண்டு வந்துட வேண்டாம், மாரகாதிபதிலாம் கொண்டு வந்துட வேண்டாம். மாரகாதிபதிக்கு வந்து அவர் வந்து பாவத்துவமாக அவருடைய வீட்டில் இருக்கும்போது தான் அதோட பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கு ஆயுள் பலமும் வந்து முக்கியம். ஆயுள் சாய கணக்கில் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு எப்போ ஆயுள் முடிய போகிறதோ அந்த டைம் வந்தால் தான் நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படணும். இப்போ இந்த jathagam பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசையில், இப்போ சுக்கிர திசையில் சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி. இப்போ நடந்துட்டு இருக்கிறது புதன் புத்தி. சனி புத்தியில இருந்தே அப்படி ஒன்றும் பெருசாக நல்லா இருந்திருக்க மாட்டார். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சனி 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. சனி வந்து 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல தான் இருக்காரு. இந்த 8ஆம் வீட்டில் வந்து செவ்வாயுடைய வீட்டில், பிடிக்காத செவ்வாயுடைய வீட்டில் சனி உட்காந்துருந்தா கூட பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பில் இருந்ததுனால சனி புத்தி வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாம நகர்த்திக்கிட்டு போயிருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஆயில்ய 1ஆம் பாதத்தில் பிறந்ததுனால அஷ்டம சனி தாக்குதல்லையும் மாட்டியிருக்காரு. இவருக்கு எப்போ புதன் புத்தி ஆரம்பிச்சதோ சுக்கிர திசை புதன் புத்தியில வந்து கடுமையான பிரச்சனையில மாட்டிக்கிட்டார். என்ன காரணம்? மேச லக்னத்துக்கு வரவே கூடாத 6ஆம் அதிபதி ஒரு டிகிரி சனியுடைய பாவத்துவமா இணைஞ்சு 8ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. 6ஆம் அதிபதி பாவத்துவமா 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால கடன், கடுமையான கடன், தீராத கடனை வந்து கோச்சார ரீதியாகவும் வந்து அஷ்டம சனி பேய்கிட்டு இருக்கிறதுனால இவருக்கு கொடுத்துருக்கு. தாங்க முடியாத கடனில் தான் இவர் அடிச்சாரு. இன்னும் இந்த புதன் புத்தி முடியறதுக்கே இன்னும் ஒரு வருட காலங்கள், ஒரு 1.5 வருட காலங்கள் வந்து இன்னும் மீதம் இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற கேது புத்தியாவது நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறாரு. செவ்வாயுடைய பார்வை 8ஆம் அதிபதி பார்வைன்னு வச்சுக்கிட்டா கூட குருவோட நெருங்கி இருக்கிறதுனால செவ்வாயோட பார்வைக்கு அந்த அளவுக்கு தீமைகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிடலாம். இருந்தாலும் கேது 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற கேது புதனை போலவே செயல்படுவார் அப்படிங்கிற அடிப்படையில் இது தொடரதாங்க செய்யும்.
இந்த jathagaத்தை நான் மெயினாக எடுத்துட்டு வந்ததுக்கு ரீசன் வந்து இந்த 6 8 பாவத்துவ தசாபுத்திகள் மனிதனை எப்படி ஆட்டி படைக்கி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண jathagam. இந்த மாதிரி 6 8 பாவத்துவமாக வரும்போது நம்ம எந்த தொழில் பண்ணாலும், இப்போ புதுசாக வந்து ஒரு தொழிலை ஆரம்பித்து இவருக்கு நல்லா வரும்னு சொல்லக்கூடிய இந்த பெண்கள் யூஸ் பண்ணுற சுக்கிரனுடைய துறைகளே ஆரம்பித்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து அவ்வளோ சிறப்பான பயன்களை வந்து இவருக்கு கொடுக்காது. எப்போவுமே தசாபுத்திகள் தான் பிரதானம் அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்துக்கிடணும். அந்த அடிப்படையில் இவருக்கு வந்து லக்னம் சுபத்துவமாக இருக்குது சுக்கிரனுடைய பார்வையில். லக்னாதிபதி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா திக்பலத்துக்கு அருகில குருவோட இணைவில் அவரும் வந்து சிறப்பான முறையில தான் இருக்கிறாரு. அதனால தாங்கிக்கிறாரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஜாதகருக்கு வந்து தாங்கிக்கிற வலுவை வந்து இந்த லக்னாதிபதி வலு கொடுத்துருக்குது. அதே நேரத்தில் தசா புத்திகள் வந்து தீமையா நடக்கும்போது நம்மளுக்கு வந்து பெரிய நன்மைகளை வந்து எதிர்பார்க்க முடியாது. இந்த கேது புத்தி முடியணும். முடிஞ்சு சூரிய புத்தி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சூரியனும் கூட பார்த்தீங்கன்னா சனியும் சூரியன் அடுத்தடுத்த வீடுகள்ல இருந்தா கூட 14 டிகிரி சனியோட நெருங்கி இருப்பார் சூரியன். இருந்தாலும் கூட லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷமுள்ள கிரகம் 5ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு, குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 14 டிகிரி சனியை விட்டு விலகி இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சூரிய புத்தி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க இவருக்கு வந்து நன்மைகள் வந்து படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா 3ஆம் வீட்டை சூரியன் வந்து தொடர்பு கொள்வார்ல, இந்த மாதிரி வந்து 8ஆம் இடத்து ரீதியான கடன், புதன் வந்து 6ஆம் அதிபதியாகி 8ஆம் இடத்துல இருந்து கடனை கொடுத்ததுனால 8ஆம் இடத்து 8க்கு 8 3ஆம் வீடு வந்து அதுக்கு நிவர்த்தி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய தசையில இருந்தால் இவருக்கு வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் நடக்கும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagaத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.